ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு தடவை பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது நடந்த சம்பவத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஐஸ்வர்யா அப்படின்ற பெண்ணு தான் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்து என் கூட பேசிக்கிட்டே வந்தாங்க. அவங்களும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அப்செட்டாக இருக்கிறத பார்த்துட்டு நான் என்னங்க உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவங்களுடைய கதைகளை வந்து அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. ஃபேஸ்புக் மூலியமாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃப்ரெண்டு கூட வந்து ரொம்ப டீப்பாக பழகியிருக்காங்க. அதுவும் ஒரு நாலு வருஷமாக பழகியிருக்காங்க. இவரும் ஒரு காலேஜ், இவங்களும் ஒரு காலேஜ், வெவ்வேறு காலேஜ். ஆனால் வந்து ரெண்டு பேரையும் வந்து ஒரே டிபார்ட்மெண்ட் படிப்பாக இருக்கனால இவங்களுக்குள்ள வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிருச்சு. நாலு வருஷம் வரைக்கும் படிச்சிருக்காங்க. நாலு வருஷம் வரைக்கும் ஃபேஸ்புக்கு, ஃபோனு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு பின்னாடி அவரை பார்க்கணும் அப்படின்ற வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் சொன்ன அட்ரஸுக்கு கரெக்டாக அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இவங்க ஊர்ல இருந்து அவங்க ஊருக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் டிராவலிங்கு. ஆனால் இவங்க போனவங்க என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து அவர் சொன்ன அட்ரஸ்ல அவர் வீடும் இல்லை, அவரும் கிடையாதுங்களாம். சரி, ஃபோன் பண்ணியாச்சு டவுட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. உங்களுக்கு என்னடா பண்றேன்னு வழி தெரியாம ரொம்ப அப்செட்டாக இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க போய் இறங்கின டைம் நைட்டு பதினோரு மணி. இந்த மாதிரி ஒரு டைம்ல தான் தன்னோட ஃப்ரெண்டோட ஊர் வந்து பக்கத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வாடி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் ரிட்டர்ன் வரும்போது தான் என் கூட இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து ட்ராவலர் பண்ணிட்டு வராங்க. கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. என்னங்க இப்படி சொல்லிக்கிறீங்க, நீங்கள் ஒரு நல்லா படித்த பொண்ணு, நீங்கள் இப்படி இருக்கும்போது ஒரு ஏதோ நீங்கள் ஒரு கோர்ஸ் அவரும் ஒரே கோர்ஸ் படிக்கிறனால ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஃபோன்லேயே நாலு வருஷம் பேசியிருக்கீங்க. படிப்பு வேற முடிஞ்சதுக்கு பின்னாடி உங்கள் வீட்டில இருந்து போய் அவர் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி இப்படி மாட்டிக்கிட்டீங்களே, இதெல்லாம் இந்த ரிஸ்க்கு தேவையாங்க? இல்லை நீங்கள் அவரை லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எதுவும் ஃபோர்ஸ் பண்ணீங்களா? இல்லை அவரை வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு இருந்தாரா? என்னங்க ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வேதனைப்பட்டு பேசுகிறாங்க. ரொம்ப நல்ல டைப் அவர், ரொம்ப சென்சிட்டிவான ஆள் தான். எனக்கு அவரை பிடிக்க போய் தான் நான் அந்த மாதிரி அவர் சொன்ன அட்ரஸ்க்கு நான் போனேன். பட் ஆனால் போன இடத்துல எனக்கு பெருத்த ஏமாற்றம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் சொன்ன அட்ரஸில் யாருமே அப்படி ஆள் இல்லை. ஏன் தான் அந்த மாதிரி பொய்யான அட்ரஸ் கொடுத்தாருன்றது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியலன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எப்பயுமே முகம் முகம் அறிவு, அதாவது முகம் ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தாலும் அவங்களோட பேக்ரவுண்ட் வந்து உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படி தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து, அதாவது எப்பயுமே நம்ம ஒருத்தர்கிட்ட பழகுறோம் வைக்கிறோம்னா அதில் எல்லாமே ஒரு உண்மைத்தன்மை நம்மளுக்கு வெளிப்படையாக தெரிஞ்ச பின்னாடி தான் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். எதுவுமே தெரியாமல் இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு ஃபோன் நம்பர் இருக்கு, அவர் ஃபோட்டோ இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே ஒரு வயசு பொண்ணா இருக்கீங்க, நாளைக்கு போய் என்னைய வந்து இந்த இடத்துக்கு வர சொன்னாரு, ஆனால் அவர் இல்லை என்னை ஏமாத்திட்டாருன்னு நம்ம சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்கள் அதிகபட்சமாக ஃபோனில் தானே பேசியிருக்கீங்க, வேற எந்த தப்பும் பண்ணலை. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்கிற முடியும்? உங்களுக்கு இது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். உண்மைதாங்க, நாங்கள் ஃபோனில் மட்டும்தான் பேசினோம், வேற எங்கள்கிட்ட எந்த தப்பு தண்டாவும் கிடையாது.
நாலு வருஷமா என்கிட்ட இவ்வளோ டீப்பாக பழகுனவர், ஆனால் ஏன் பொய்யான அட்ரஸ் கொடுத்தாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் ரொம்ப அப்செட் ஆகி போயிருக்கேன். ஏன்னா அவர் மேலே எனக்கு அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. அப்போ நான் சமாதானப்படுத்தி, நீங்கள் இந்த தப்பை இனிமேல் பண்ணாதீங்க, அவர் நல்லவரா கெட்டவராண்டி இனிமேல் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான நேரம் கிடையாது. திரும்ப அந்த ஃபோன் நம்பர் போட்டு ஏன் நீ இந்த மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கன்றதும் கேட்காதீங்க. ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நைட்டு வந்து பதினோரு மணியில வந்து ஒரு இடத்துல தனியாக தவிக்க விடுற அளவுக்கு ஒரு ஆள் இருக்காருன்னா அவர் எப்படி உங்க லைஃபுக்கு சேஃபாக இருப்பாரு? அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னா இனிமேல் வந்து அந்த தவறை பண்ணாதீங்க, அவரை சந்திக்காதீங்க, அவர் ஃபோனை பிளாக் பண்ணி வச்சிருங்க நம்பரை, அவர்கிட்ட பேசுறத நிப்பாட்டிருங்க. உங்க வீட்டுக்கு நேராக போங்க. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், இப்போ ஒரு வேலை விஷயமா போனேன், பார்த்தேன் வந்தேன் அப்படின்னோட முடிச்சுக்கோங்க. இந்த விஷயத்தையும் உங்க வீட்டில் சொல்லாதீங்க. லைஃப்ல இப்படி ஒரு விஷயம் நடந்ததாகவே நீங்க எடுத்துக்கிறாதீங்க. இது முடிஞ்சது ஃபாஸ்ட்னு ஃபாஸ்ட்டு தான். இன்னும் ஃபியூச்சர்ல என்ன லைஃப் எப்படி நடக்குதோ அப்படித்தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கருத்துக்களை அவங்கள்ட்ட முன் வச்சேன். அவங்க அதை ஃபாலோ பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நான் சொன்ன விஷயம் ஒருவேளை அவங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா என் லைஃப்ல இந்த மாதிரி நானும் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வயசா இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்துச்சு. அப்போ எனக்கு இதே மாதிரி பஸ்ல எனக்கு சிலரை வந்து அட்வைஸ் பண்ணாங்க. அதுல மெயினா வந்து அவர் முகம் கூட எனக்கு மறந்து போச்சு, அவர் பேரு கூட எனக்கு மறந்து போச்சு. அவர்கிட்ட நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா ஒரு பொண்ணை வந்து நான் லவ் பண்றேன். ஆனா அவர் சைட்லேருந்து எனக்கு எந்த ரியாக்ஷனுமே வந்தது கிடையாது. எனக்கு அது ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அப்போ அவர் சொன்ன ஒரே விஷயம், எப்பயுமே நம்ம காதலிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா லைஃப்பை உங்களால் வந்து கேட்ச் பண்ணி போக முடியாது. பட் ஆனால் அதே இது நீங்கள் முத ஆரம்பத்தில் உங்கள் ஜாப்பு உங்கள் ஒர்க்கு இதில் நீங்கள் மூவ் பண்ணி போகணும் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு எக்கனாமிக் விஷயமா ஒரு விஷயமும் சொன்னார். இன்னைக்கு நீங்கள் பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா நாளைக்கு இருபது ரூபா சம்பாதிக்கணும், நாளை கழிச்சு முப்பது ரூபா எப்படி சம்பாதிக்கணும்னு நீங்கள் எப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போதான் உங்கள் லைஃப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டான இடத்துல போறீங்கன்ற அர்த்தம். அதை தவிர்த்து நீங்கள் வேற எதுலாச்சும் உங்கள் மைண்டை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் தோற்று போயிடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது என் மனசு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அவர் சொல்கிற விஷயம் உண்மைதான். என்றைக்குமே நாம் வந்து லைஃப்பில் ஒரு நல்ல ஜாப்பு நல்ல ஒர்க்கை நாம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல லைஃப் பின்னாடி கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அன்னைக்கு அவர் எனக்கு பண்ண ஒரு அட்வைஸை நான் மைண்டில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கடந்து வந்த பாதை வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து தடுமாறினாலும் சரியான ஒரு இடத்த நோக்கி நான் போயிருக்கேன் அப்படின்னு நினச்சி நான் இன்னைக்கு சந்தோஷப்பட்டுக்கிறேன். என்னோட கேரியர் இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு அன்னைக்கு பஸ்ல எனக்கு அவர் பண்ண ஒரு சின்ன அட்வைஸ் தான் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன்.
அதே நேரத்தில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட லைஃப்ல வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பஸ் டிராவலிங்காக இருக்கட்டும், ரயில் டிராவலிங்காக இருக்கட்டும், இந்த இடத்துல மாதிரி நீங்களும் நிறைய மனிதர்களை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க, அவங்கள பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து அவங்கள்ட்ட உங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், அவங்க உங்கள்கிட்ட சில கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். ஆனால் நம்ம அதை நம்ம எடுத்துக்கிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நம்மளுக்கு பக்கத்தில் தெரிஞ்சு ஃப்ரெண்டுங்க, அது மட்டும் இல்லை சொந்தம் பந்தம் அத்தனை பேர் இருந்தாலும் கூட நம்மளுக்கு இது முகம் தெரியாத ஒரு சில நபர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களும் அவங்களுடைய பாதை வழிகாட்டிகளும் நம்ம லைஃப்ல முக்கியமா நம்மளுக்கு ஒரு அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்ற கருத்தும் கிடையாது. அவங்களுக்கு நம்மளுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த பிரதிபலனும் கிடையாது. ஆனா அவங்க நம்மளுக்கு அந்த குறிப்பிட்ட அந்த ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ ரெண்டு ஹவரோ கொடுக்குற அந்த நேரம் நம்ம லைஃபவே புரட்டி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுல வந்து எவ்வித மாற்றமும் இல்லை. அதான் நித நிதர்சனமான ஒரு உண்மை. இன்னைக்கும் எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய இடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டிராவலிங் பண்ணி போய் ஜாப் பண்ண ஜாப் பண்றவங்களும் இருக்காங்க, ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க, வீக்லி வந்து போய் வரவங்களும் இருக்காங்க. இன்னும் மெயினாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு ஒரு நாள் வீட்டுக்கு போறவங்களும் இருக்காங்க. டெய்லி வந்து வழி இல்லாமல் டெய்லியும் போய் வரவங்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் டிராவலர் பண்றவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அவங்க லைஃப்ல வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. எனக்கு என் என் லைஃப்பையும் பிரட்டி போட்டதுக்கு ஒரு முக்கியமான நபர் இருந்த மாதிரி, அதாவது பயணங்கள்ல நானும் அதே மாதிரி அந்த லேடிக்கு வந்து என்னோட கருத்தையும் அவங்களுக்கு நான் சொல்லி, நீங்களும் லைஃப்ல இனிமேல் மாறி போகணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா அது அவங்களுக்கு வந்து லைஃபை பிரட்டி போட்டு அவங்க லைஃப்பை கரெக்டாக கொண்டு போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா நம்ம எல்லாருமே அவங்களுக்கு.